World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மற்றும் இந்த கலையை கற்றுக் கொடுத்து இன்னைக்கு நான் உங்ககிட்ட இப்ப பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா என்னோட குருநாதர் திரு சாஸ்தானா மணிகண்டராஜ் ஐயா மட்டும்தான் காரணம். மற்றும் என்னை ஆன்லைன்ல லைவா காமிச்சிட்டு இருக்க என் அண்ணன் முத்துப்பாண்டி அண்ணா அவர்களுக்கும் என் வணக்கம். மற்றும் இந்த நிகழ்ச்சியின் தொகுப்பாளினி திருமதி சௌமியா அவர்களுக்கும் வணக்கம். மற்றும் எங்கள் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் சேவைக்குழு மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் சார்பாக அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மகர ராசி, அஹ் மகரம் சிகரம் தொடும் அப்படின்றது தெரிஞ்ச விஷயம். இப்போ வந்து இப்போ கொஞ்சம் சின்ன ரீகேப், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து ஜான்வரி மந்த்ல இருந்து கொஞ்சம் இங்க வந்து இப்போ டிசம்பர் டிம் ஆயிடுச்சு, எப்படி ஜம்முன்னு ஸ்டார்ட் ஆச்சோ டிம் ஆயிடுச்சு அப்படின்ற யோசனை எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அது கொஞ்சம் மாறத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஓகே, இப்போ நான் குழந்தைங்கள இருந்து ஸ்டார்ட் பண்றேன். இப்போ tenth plus one plus two board exams எழுத போற குழந்தைங்க ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு ரொம்ப மந்தத்தன்மை இருக்கும். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதால கொஞ்சம், அதே மாதிரி மூணாம் இடத்துல ராகு இருக்கிறது முயற்சி பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னா நீங்க அதுக்கு சின்ன டிப்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் இப்பவே சொல்றேன். என்ன அப்படின்னா மார்னிங் ஏர்லி மார்னிங் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா எந்திரிச்சிட்டு படிக்கிறதுக்கு நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. ஆனா வந்து நீங்க அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணாதீங்க, நான் இவ்வளோ மார்க்ஸ் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது உங்க மனசுக்குள்ள வச்சுட்டு, ஏன்னா மகரத்தோட ஒரு பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா அது குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே, அதாவது நடக்கிறதுக்கு முன்னாடி இது நடந்துற மாதிரியே பேசுவாங்க. ஸோ அதை மட்டும் தவிர்த்துக்கணும். ஸோ ரகசியம் அப்படின்றதையும் தாண்டி உங்க ஆழ் மனசுல இருந்து நீங்க என்ன சிந்திக்கிறீங்களோ அதுதான் பிரதிபலனா வரும். அடுத்து பாத்தீங்கன்னா காலேஜ் பசங்க ரொம்ப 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 கேர்ஃபுல்லா இருக்கணுங்க. காலேஜ் இப்போ போற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே, ஏன்னா அடுத்து மே மந்த்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல ராகு பகவானும் மூணாம் இடத்துல சனி பகவான், சரிங்களா? ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்காரு. முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கட்டும். ரெண்டாம் இடத்துல ராகு வருது, பேச்சுனால பிரச்சனை வரும். அது இந்த ஆஹ் நான் இதை பண்ணுவேன், காலேஜ்ல ஃபர்ஸ்ட் நான் நிற்பேன், அது girls boys whatever it is, ரெண்டு பேருக்குமே இது காமனா சொல்ற பலன் தான். ஆஹ் சொல்லுவாங்க இதை நான் பண்றேன் நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்க மேல தப்பு வராது, பட் உங்களை சுத்தி இருக்கிறவங்களாலதான் உங்களுக்கு அங்க பிரச்சனை வரும். அதனால வாக்கு, நீங்க பேசுற பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்து ஒர்க் பண்றவங்க, ஆஹ் இவங்களும் பாத்தீங்கன்னா இதே தான்.
ஒரு வாக்கு கொடுத்துருவாங்க, இந்த போஸ்டிங் உங்களுக்கு பண்றேன், இந்த ஒர்க் நான் முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்களால அதை முடிக்க முடியாது. அதுக்கு கொஞ்சம் உள் ஜாதகம் போய் பார்த்தா நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். பட் இது பொது பலன் அப்படின்றதால மகர லக்னத்துக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து கொஞ்சம் மேரேஜ் ஆனவங்க இவங்க பாத்தீங்கன்னா இப்போ ரீசன்ட் டே ஒரு நாலஞ்சு மாசமா பாத்தீங்கன்னா முக்கியமா பெண்கள் கணவரோட போராட்டம், எப்பவுமே சண்டை. என் ஹஸ்பண்ட் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. ஏன்னா அவர் இருக்கிறது பாத்தீங்கன்னா நீச்ச வீட்டுல, அதனால கொஞ்சம் வந்து இந்த தாக்கங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ இது வந்து நீங்க பொறுமையா இருந்து வழிபாடுகள் மூலயமா அவரை சரி பண்ணலாம். ஸோ இதுக்கும் வந்து சுயஜாதகம் பார்த்து நம்ம அதுக்கான விஷயங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்க தாயார் விஷயத்துல கொஞ்சம் ஏஜ்டு பர்சன்ஸ், மகர லக்னம் காரங்களோட அம்மாக்கு ஹெல்த்தை வந்து நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா பார்க்கணும். ஏன்னா இப்போ ரெண்டு மூணாம் இடத்துல சனி பகவான் போறதும், ஸோ நாலாம் வீடு நீச்ச வீடா இருக்கிறதால மேஷ ராசி, அதனால நீங்க இதுக்கு முன்கூட்டியாவே இந்த சனி பெயர்ச்சி வரத்துக்கு முன்னாடியே மே மந்த்துக்கு முன்னாடியே ஒரு மாஸ்டர் செக்அப் உங்க தாய்க்கு பண்றதும் ரொம்ப நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா அப்படியே அஞ்சாம் இடம் வந்தீங்கன்னா ரிஷப வீடு, லவ் என்ன பண்றது, இந்த உடனே ஒரு போன் எடுத்தா ஆஹ் ஓகே லவ், எங்க சுத்தினாலும் லவ். அது கண்டிப்பா வந்து மனசு வந்து நீங்க கட்டுப்பாடா வச்சுக்கணும். ஆஹ் ரொம்ப முக்கியமா நீங்க பார்க்க வேண்டியது மொபைல் போன்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்ப பாருங்க, எந்த ரிங் டோன் கேட்டாலும் சக்கரைன்னு ஒரு சாங் இல்லையா? ஆஹ் அதுக்கப்புறம் நிறைய இந்த நிறைய நிறைய ரிங் டோன்ஸ் வருது. இந்த ரிங் டோன்ஸ் எல்லாம் மாத்திட்டு கொஞ்சம் பேரண்ட்ஸ் சொல்ற மாதிரி நடந்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா போன்ல தான் இப்போ எல்லாமே பசங்களுக்கு வந்து பிரச்சனை வருது. அதனால என்ன இப்ப ரெண்டாம் இடத்துல ராகு வரதும் ஒரு பிரச்சனை. பிரச்சனைன்னா அதுக்கு பயப்பட தேவையில்லை. பட் இதை வந்து உங்களுக்கு ஒரு ப்ரிகாஷன்ஸ் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ யங் ஏஜ்ல இருக்கிறவங்க, டீன் ஏஜ்ல இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே பேரண்ட்ஸ் சொல்றத ரொம்ப இம்பார்ட்டன்ஸா எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸு சார்ந்த விஷயம், ஏன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் போறது பிளஸ் ஆர் மைனஸஸ் நிறைய நிறைய இருக்கு. புது ஃப்ரெண்ட்ஸ் அவங்க மூலியமா ஒரு பிரச்சனை வரும். ஆணா இருந்தா பெண்ணுக்கு, பெண்ணா இருந்தா ஆணுக்கு, இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட். அதனால வந்து இந்த புது சேர்க்கைகள் சேர்க்கைகளால பிரச்சனை வரும். ஸோ ஏழாம் இடம் பார்க்கும்போது ஆஹ் உங்களுக்கு இந்த ருண ரோக சத்ரு அப்படின்னு தாண்டி ஏழாம் இடத்துல அடுத்த ஒரு பயிற்சி வரும்போது அதுக்கான மாற்றங்கள் நிறைய வரும். ஸோ அதுக்கு இப்பவே நீங்க எல்லாத்துக்கும் ப்ரிப்பேரா இருந்துக்கோங்க. எட்டாம் இடம், ஸோ கேது பகவான் அங்க இருக்காரு. இந்த பெண்கள் பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து இப்போ அந்த ஸ்டமக் பெயின், புதுசா ஏஜ் அட்டன் பண்ற குழந்தைங்க எல்லாருமே அந்த டைமுக்கு வயதுக்கு வர வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி அதுல பிரச்சனையும் வர்றது இருக்கு. ஏன்னா அது சிம்ம வீடு, கேது பகவான் அங்க போறது, முக்கியமா வைரஸ் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கும். இது பொதுவான பலன், பெண்கள் தவிர்த்து ஆண் பெண் இருவருக்குமே பொதுவா சொல்றது கான்ட்ரிபியூஷன்ஸ் ப்ராப்ளம்ஸ் நிறைய வரும். ஸோ அதனால வந்து அதுக்கேற்ற ஃபுட் எல்லாமே நீங்க பாத்துக்கோங்க. ஒன்பதாம் இடம் பார்க்கும்போது சனி பகவான் ஆஹ் கல்யாணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ஸ்தானம், முக்கியமா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் அப்படின்றவங்க பிஸ்னஸ். ஆனா எந்த பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதுக்கான முன்னாடி எல்லாமே கணிச்சிட்டு அதுக்கான பிஸ்னஸ் பண்றது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ பாருங்க, சனி பகவான் வந்து மூணாம் இடத்தையும் பார்ப்பாரு, உங்க தொழில் ஸ்தானம் அப்படின்னும் போது பதினோராம் இடத்தையும் பார்ப்பாரு. அதனால வந்து நீங்க லாபஸ்தானமும் பார்க்கணும், முயற்சி ஸ்தானமும் பார்க்கணும். ஸோ பன்னெண்டு வந்து உங்களுக்கு விரயம் குரு பகவானே அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்கும்போது அதுக்கான விஷயங்கள், அதை சார்ந்த தொழில்கள் என்ன, இது சுப விரயமா இருக்குமா இல்ல இது நம்மளுக்கு லாஸ் ஆகுமா அப்படின்ற விஷயத்த பார்க்கணும். முக்கியமா வந்து குழந்தைகள் அப்படின்றது இந்த காலகட்டம் அப்படின்னா உங்களுக்கு மே மந்த்குள்ள கண்டிப்பா குழந்தைகள் உருவாகிறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்கு வெயிட் பண்றவங்களுக்கு. அதுக்கடுத்து நிறைய வந்து இந்த வருஷம் பிறந்த குழந்தைங்க ஜான்வரி டு டிசம்பருக்குள்ள வந்து நெக்ஸ்ட் இயர் அந்த ஒன் இயர் அப்படின்னும் போது டக்கு டக்குன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு வர்றாரு, அப்படியே ஃபாஸ்டா ஓடுறது எல்லாமே பண்றது, இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே குழந்தைங்களுக்கு இருக்கும். இது ரொம்ப நல்ல விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிட் நைட்டு கரெக்டா ஒன்னு ஜான்வரி ஒன்னு, அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பன்னெண்டு மூணு ஏஎம்க்கு வந்து உத்திராட நட்சத்திரத்திலேயே நியூ இயர் அப்படின்ற ஒரு விஷயம். அதனால வந்து இப்போ மகர ராசியில இருக்கிற உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரம்ல உத்திராட நட்சத்திரம்ல தான் அந்த புது வருஷம் பிறக்குது. ஸோ நீங்க கொஞ்சம் வந்து இப்போ முக்கியமா ஸ்பெசிஃபிக்கா டீனேஜ் அப்படின்னும் போது அதுக்கு முன்னாடி வந்து சுக்ரன் அப்படின்றதால பூரா நட்சத்திரம் எல்லாரும் வந்து நைட் பார்ட்டி இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாமே வந்து உங்களை அப்படியே கம்பல் பண்ணி கூட்டு போற ஒரு சுச்சுவேஷன் சமயம் கண்டிப்பா பேரண்ட்ஸ் அலோவ் பண்ணாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுல மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ வந்து நாங்கள் நியூ இயர் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டு சுத்துறது இந்த மாதிரி விஷயங்கள் தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. அடுத்து இன்னொன்று வந்து புதுசா ஒரு பைக் வருது, நான் வந்து அப்படியே பைக்ல வந்து ஃபாஸ்டா போயிட்டு இந்த பொண்ணுங்களை வந்து இப்படி எல்லாமே என்னை பாக்குற மாதிரி இதெல்லாம் ஆண் பச ஆம்பளை பசங்க தயவு செஞ்சு பண்ணவே பண்ணாதீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். பிளஸ் ஆர் மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ நேரம் பத்தாததால சிம்பிளா நான் சொல்லி முடிச்சுட்டேன். முக்கியமா அன்னைக்கு யோகி கிரகமே சுக்கிரனா வரதால பெண்கள் இப்போ பிப்ரவரி ஃபோர்டீன்த் எப்படி ப்ரொபோசல்ஸ் வருமோ அந்த மாதிரி ஜனவரி ஃபர்ஸ்ட் அன்னைக்கும் ப்ரொபோசல்ஸ் வரும், கண்டிப்பா பண்ணுவாங்க. அதனால தயவு செஞ்சு இந்த மொபைல் ஃபோன்ஸ் எல்லாம் வச்சுட்டு உங்க பேரண்ட்ஸோட வீட்டுல பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க. இந்த ஒரே இந்த நேரத்தை எனக்கு கொடுத்த என் குருநாதர் திரு மணிகண்டராஜா அவர்களுக்கு மிக்க நன்றிகள் மற்றும் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தேங்க்யூக்கா. ஆஹ் ஐயா நீங்க சொல்லுங்க, தனுசு ராசிக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கு?
மகர
மகரம் சிகரம் ஏறுமா அப்படின்னா மகரம் இந்த மாதிரி சிகரம் இல்லை, அதையும் தாண்டி இன்னும் பல தூரங்கள் வந்து கடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இந்த வருஷம் இருக்கு. ஏன்னா முக்கிய யோகாதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ஐந்துக்கும் பத்து கூடையவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து உங்களுடைய அத்தனை விதமான பூர்வ புண்ணிய ஓகேங்களா, ஆஹ் எல்லாத்தையும் அள்ளி வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதனால அற்புதமா இருக்கக்கூடிய காலகட்டங்கள் தான். ஸோ ஆண்டோடைய தொடக்கம் சனி ரெண்டாம் இடத்துலையும் அதுக்கப்புறம் வந்து மூன்றாம் இடத்துக்கும் போறாரு. ஸோ இது ஒன்றும் பெரிய பாதிப்பு கொடுக்க போறது கிடையாது. ராகு வரக்கூடிய காலங்கள்ல உணவு விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதை தேவை, ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறம் தேவை. அதே மாதிரி அம்மாவும் அம்மாவோட விஷயத்திலும் சரி, இவங்க வீடு வண்டி வாகனம் சொத்து சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி பண்ணலாம், வீடு கட்டலாம். வீடு கட்டக்கூடிய அமைப்பெல்லாம் சிறப்பாக இருக்கு. அவங்க எல்லாமே சொல்லிட்டாங்க. கணவன் மனைவிக்குள்ள உறவு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதை ஒண்ணு மட்டும் நீங்க பார்த்துட்டா போதும். ஏன்னா அடுத்து வரக்கூடியது மகர ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பாதிப்புள்ள காலகட்டங்கள் தான். கொஞ்சம் நிதானம் கடைபிடிச்சா போதும். கோபம், ஏன்னா இவங்க முதலே இல்லையா, ஸோ எப்பயுமே நான் தான் ஃபர்ஸ்ட்ன்ற எண்ணம் இருக்கும். அதே போல ரொம்ப அந்த ஆக்ரோஷமான செயல்பாடுகள், விடாபுடியான ஒரு தன்மைகள் இருக்கும். அதை கொஞ்சம் இந்த நேரங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமா மிகப்பெரிய ஒரு ஏற்றம் உண்டு. இவங்க எப்பயுமே எப்பயுமே எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கிரகங்கள் எல்லாமே தவறு செய்யக்கூடிய கிரகங்களும் தவறா இருக்கு. அஷ்டமாதிபதி விரயத்துல இருக்கிறாரு, ஓகேங்களா. அதோடு சேர்ந்து லாபாதிபதி ஏழாம் அதிபதியும் இருக்கிறாரு. அதனால கணவன் வெளியில் இருக்கிறாரு, வெளிநாட்டுல இருக்கிறாரு, தொலைதூரம் போயிட்டு இருக்காரு, இல்ல வேற பக்கம் போயிட்டு இருக்காங்கன்னா ரொம்ப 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 நல்லது, ஓகேங்களா. பக்கத்துல இருந்தாதான் இங்க பிரச்சனை. ஏன்னா இந்த காலகட்டங்கள் வந்து அவங்களுக்கு தள்ளி இருக்கிறது இவங்களுக்குள்ள இன்னும் அன்பையும் பாசத்தையும் மிகப்பெரிய வருதும் பொருளாதாரத்தை மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால வந்து பயப்படாதீங்க. தூக்கம் கெட்டு போகாம பாத்துக்கோங்க. இரவு நேர மொபைல் பார்க்கறது, பயண பயணங்கள் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க, ஓகேங்களா. சந்திரன் அமாவாசை அமைப்புல இருக்கிறதுனால உத்திராடத்துலயும் இந்த வருஷம் பிறக்கிறதுனால உத்திராடத்துல பிறந்தவங்க கொஞ்சம் நிதானத்தை கைப்பிடிங்க. திருவோணம் வந்து அற்புதமா இருக்க போது மிகப்பெரிய ஒரு திருமண வாழ்க்கையை பெறப்போறது, நல்ல ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்குற அமைப்பு திருவோணத்துக்கு உண்டு, ஓகேங்களா. அவிட்டத்தை பொறுத்தவரையும் தவிச்சிட்டு இருக்கும், அங்கேயும் இங்கேயும் அலபாதிச்சிட்டு இருக்கும், அந்த மாதிரி அமைப்புல தான் இருக்குங்க. மொத்தத்துல இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் நிச்சயமா ஆஹ் மகர ராசிக்காரங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி ஒரு ஆண்டாதான் இருக்க போகுது. இவங்களுக்கு வெற்றி பரிகாரம் என்பது என்னன்னா அவிநாசி லிங்க லிங்க அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா சூலம் நாமயோகம் வரக்கூடிய நாள்ல போயிட்டு வர சொல்லுங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றியை இவங்க பெற முடியும். வாழ்த்துக்கள்.